அண்ணாமலை அவர்களை மாபெரும் வாக்கு வித்தியாசத்திலே நீங்கள் வெற்றி பெறச் செய்வதன் மூலம் தாமரை வீழ்த்தனியங்கள் தாமரை வீழ்த்தனியங்கள் இந்த பகுதி மக்கள் துணைபுரிய வேண்டும் தெரு கே அண்ணாமலை அவர்களுக்கு குக்கர் சின்னத்திலே வாக்களிக்க வேண்டும் என்று குக்கர் சின்னத்திலே வாக்களிக்க வேண்டும் என்று கோயம்புத்தூர் மக்கள் நன்கு அரசியல் விழிப்புணர்வு உள்ளவர்கள் அவர்களுக்கு தெரியும் யார் பிரதமராக வர வேண்டும் என்று பிரதமராக மோடி அவர்கள் வந்தால்தான் நாட்டுக்கு நல்லது என்பதை தெரிந்து வைத்திருக்கிறார்கள் மோடி அவர்களின் நம்பிக்கை உரியவரான திரு அண்ணாமலை அவர்களை மாபெரும் வாக்கு வித்தியாசத்தில் நீங்கள் வெற்றி பெற செய்வதன் மூலம் ஒரே கல்லில் ரெண்டு மாங்கா தீய சக்திகளையும் துரோக சக்திகளையும் தாமரை வீழ்த்த நீங்கள் இந்த பகுதி மக்கள் துணை புரிய வேண்டும் என்று கேட்டு தாமரை சின்னம் வெற்றி பெற்றது என்ற செய்தி தமிழ்நாடு முழுவதும் பறைசாற்ற வேண்டும் என்று சொல்லி இந்த நிகழ்ச்சிக்கு கலந்து கொண்டிருக்கின்ற சூலூர் பேரூர் கழக செயலாளர் சம்பத் அவர்கள் சூலூர் ஒன்றிய செயலாளர் தமது கோயமுத்தூர் நாடாளுமன்ற தொகுதியின் வெற்றி வேட்பாளர் பேசிட்டு வருகிறோம் பிளீஸ் பேசிட்டு வாங்க வெற்றி வேட்பாளர் அன்பு சகோதரர் தமிழ்நாடு பாரதிய ஜனதா கட்சியின் தலைவர் கே அண்ணாமலை அவர்களுக்கு குக்கர் சின்னத்திலே வாக்களிக்க வேண்டும் என்று சாரி சாரி அங்க ஓட்டு கேட்டு வந்த நேத்து நேத்து தேனியில ஓட்டு கேட்டு வந்த அதே வந்து தாமரை சின்னத்திலே வாக்களிக்க வேண்டும் என்று நேற்று நைட்டு வரைக்கும் அங்க போய் சுத்திட்டு வருவதாலும் அதே தாமரை சின்னத்தில் வாக்களிக்குமாறு கூட்டணியின் சின்னம் தானே அதனால தப்பு இல்ல உங்க அனைவரையும் பணிவன்போடு கேட்டுக்கொள்கின்றேன் இப்ப நமது தேசிய ஜனநாயக கூட்டணியில இது ஒரு தமிழ்நாட்டில்